சமையல் ரெடி ஆயிடுச்சா தமிழ்?
சமையல் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
சாதம் தயார்.
சாதம் ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், நம்ம வீட்டில் கீரை செஞ்சுருக்கோம் இன்னைக்கு.
சரி. ம். என்ன கீரை?
சிறுகீரை.
சிறுகீரையா?
ஆமாம், சிறுகீரை கடையல்.
சூப்பர்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலையில் தான் வந்தது.
ம்.
அதை ஆஞ்சி கடைஞ்சாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் கலவை meen kuzhambu.
அதுக்கப்புறம் என்ன? கலவை மீன் குழம்பா?
ஆமாம்,
கலவை கீரை தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கலவை மீன் குழம்புனா எல்லா மீனும் கலந்தது. பாறை மீன், காணாங்கத்தை, சங்கரா மீன் எல்லாம் கலந்தது.
ஓஹோ. ம். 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 அருமை, சூப்பராக இருக்கு.
ஆமாம், கத்திரிக்காய் போட்டு வச்சுது.
செம சூப்பர். அப்புறம்
அதுக்கப்புறம் வறுவலும் அதே தான், கலவை மீன் வறுவல்.
கலவா.
அதே மீனே எல்லாம் கலந்து வறுத்தாச்சு.
ம். சூப்பராக இருக்கு. சூப்பர்.
அதுக்கப்புறம் வேக வச்ச முட்டை.
முட்டையா?
ஆமாம்,
அருமை அருமை, சூப்பர்.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
எல்லாரும் வாங்க.
Thank you.